குரங்கு சிந்துபாத்தை பிடித்து தள்ளியது. விலகி இருக்க சொல்கிறாயா? சரி, என்ன செய்ய போகிறது? பொறுத்து பார்ப்போம். ஒன்றும் புரியவில்லையே. ம், தொடரும். குரங்குக்கும் புரியவில்லை, எனக்கும் புரியவில்லை. இது என்ன? வரி விளம்பரங்கள். அடகு நகைகளை மீட்டு ஷாப் விலை சவரன் ரூபாய் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பதுக்கு விற்க. இது என்ன? மனநிலை சரியில்லாத ஒரு பணக்கார அம்மாவுக்கு பாதுகாப்புக்கு ஆள் தேவை. உயரம், வயது, படிப்பு அக்கறை இல்லை, பரவாயில்லை. ஆனால் எதிர்ப்புகளை சமாளிக்கும் திறன் வேண்டும். நமக்கு லாய்க்கப்படாது. மாதம் ஆயிரம் ரூபாய் வரை சம்பளம் தரப்படும். ஆஹா, அடாடா. அணுக வேண்டிய முகவரி: குமாரி உமா, ஏழு கிருஷ்ணசாமி தெரு, அண்ணா நகர், சென்னை நூத்தி ரெண்டு. இது என்ன?
விளம்பரத்தை பார்த்துட்டு வந்தீங்களா? உட்காருங்க, நான் போய் சின்னம்மா கூட்டிட்டு வரேன்.
வணக்கம்.
வணக்கம்.
வாங்க உட்காருங்க. உங்களை வேலைக்கு வச்சுக்கிறதுக்கு முன்னால ஒரு விஷயம் சொல்லணும். இது ரொம்ப ஆபத்தான வேலை. மனநிலை சரியில்லாத எங்க அம்மாவுக்கும் எங்க சொத்துக்கும் வேற எந்த ஆதரவும் இல்லாத எனக்கும் நீங்க பாதுகாப்பா இருக்கணும்.
கரும்பு தின்ன கூலியா? என்னங்க இது?
உங்ககிட்ட சில கேள்விகளை கேட்போம். உங்க பதில் அம்மாவுக்கு பிடிக்கலன்னா இதுல ஒவ்வொரு மெழுகுவத்தியா கட் பண்ணுவாங்க.
அப்போ இந்த ஒன்பது மெழுகுவத்தியும் வெட்டிட்டா எனக்கு வேலை கிடையாதா?
அது மட்டும் இல்ல, இந்த விஷயத்துல நான் கூர்க்கா மாதிரி ஒன்பது மெழுகுவத்தியும் வெட்டிட்டேன்னா வெளியில எடுத்த கத்திரிக்கோலை வீணாக்காம உன் உடம்புல ஏதாவது ஒரு பாகத்தை வெட்டி உன் ஞாபகார்த்தமா நானே வச்சுக்கிட்டு உன்னை வெளியில தள்ளிடுவேன். Ready, start. One two three four.
உங்க பேர் என்ன?
ஜெயராம. என்னங்க இது?
உங்க பேர் அம்மாவுக்கு பிடிக்கல போல இருக்குது.
அதுக்காக பிறந்த உடனே வச்ச பேரை இவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி மாத்திக்க முடியுமா?
ஆய், எதிர்த்து பேசுனா எனக்கு பிடிக்காது. ஏய் பொடியா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல இந்தியாவுக்கு சுதந்திரம் வந்துச்சு.
சரிங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல பாரதியார் பிறந்தார்.
சரிங்க.
அப்படின்னா இப்ப எனக்கு என்ன வயசு?
ஒரு நாற்பத்தெட்டு இருக்கும்.
சரியா சொல்லிட்டேன். எப்படி எப்படி எப்படி?
ரொம்ப சுலபங்க. எங்க ஊர்ல ஒரு அரை பைத்தியம் இருக்கு. அதுக்கு வயசு இருபத்தி நாலு. அரை பைத்தியத்துக்கே இருபத்தி நாலுனா உங்களுக்கு நாற்பத்தெட்டு.
ஆஹா, நல்ல பதில், நல்ல பதில்.
என்னங்க இது, சரியா சொன்னதுக்கு வெட்டுறீங்க?
ஆசையில வெட்டிட்டேன்.
இப்படி ஒரு ஆசையா?
எனக்கு எப்படி ஆசை வரும்? இது என்ன?
நூறு ரூபா. என்னங்க இது?
உங்க நூறு ரூபாய்ன்னு சொல்லிருக்கணும்.
நூறு ரூபா. என்னங்க
கீழே போடுங்க, நோட்டு கீழே போடுங்க.
அடுத்தவங்க சொத்து மேல ஆசைப்படுறது தப்பு. இந்த வீட்ல போட்டது போட்ட இடத்துல இருக்கணும். தப்பிச்சுக்கிட்ட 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 தப்பிச்சுக்கிட்ட.
பைத்தியம்? இன்டர்வியூ வைக்க ஒரு முறை வேண்டாம். தப்பி தவறி என் தலை மேல விழுந்திருந்தா போன உயிர் உங்க அப்பனாடி கொடுப்பா கிறுக்க மாட்டோம். ஏய்,
எங்க அம்மாவை சொன்னா எனக்கு பொறுக்காது.
ஆய், என்ன கேட்காம நீ ஏன் வெட்டின? ம், நீ வா, அவளை பார்க்காத பைத்தியம். வாங்க, அங்க போ. சட்டைய கலட்டு.
எதுக்கு?
சட்டைய கலட்டு. பனியனை கலட்டு.
ஏய்,
ஆய், வெட்டுறதுக்கு மெழுகுவத்தி இல்ல, பனியனை கலட்டு. ம், இப்ப உன் பலத்தை பார்க்கணும். டிவில பார்த்தனே, ஏசியாட்டிக் இருபத்தி எட்டுல சிங் சாங் சுங் தூக்குனானே, அது மாதிரி அதை தூக்கு தூக்கு தூக்கு. ஐ ஐ பொடியா தூக்கிட்டியே. யார்கிட்ட கத்துக்கிட்ட இந்த வித்தையெல்லாம்? ஏன் முழிக்கிற சொல்லு.
ஞாயிற்றுக்கிழமை மதுரை முனியாண்டி, திங்கக்கிழமை சர்பேட்டா சக்கரவர்த்தி, செவ்வாய்க்கிழமை மூணு சீட்டு மாடசாமி, புதன்கிழமை முத்துப்பேட்டை மூக்கன், வியாழக்கிழமை சைக்கிள் செயின் சிங்காரம், வெள்ளிக்கிழமை சார்பட்டா பரம்பரை சபாபதி, சனிக்கிழமை மங்காத்தா மங்குபதி. இப்படி ஏழு பேரையும் கிழமைக்கு ஒருத்தரா வரிசையா நிக்க வச்சு வாழைத்தண்டு சீவிர மாதிரி தலைய சீவி விழா எடுத்த நேமத்தாம்பட்டி அருணாச்சல வாத்தியாரோட அஞ்சாவது சிஷ்யன்னா இதை தூக்குறதா எனக்கு பெரிய கஷ்டம்.
புல் அரிக்குதுப்பா, பாத்தியா? முடியெல்லாம் குத்திக்கிட்டு நிக்குது. யார் அந்த அருணாச்சல வாத்தியார்? ஏன் அழுவுற?
சமாதி அடைஞ்சிட்டார்.
ஆஹா,
அவரு செத்த உடனே உலகத்துல இருக்கிற ரவுடி கூட்டம் எல்லாம் அழுதுச்சு.
சுடுகாட்டுல வச்ச மலர் வளையத்தை வித்து வெட்டியா மாளிகை கட்டிட்டான். மூணு பொண்ணுங்களுக்கு கல்யாணம் வேற பண்ணிட்டான். அவர் செத்த போது எத்தனை சில மாட்டோம் கரகாட்டம் தார தப்பட்ட ஓலம் ஒப்பாரி. அவருக்கு உலகத்துல அஞ்சே சிஷ்யன் தான். மொதல் சிஷ்யன் மெக்சிகோல இருக்கான், ரெண்டாவது சிஷ்யன் இங்கிலாந்துல இருக்கான், மூணாவது சிஷ்யன் மூணுக்கு போனான், திரும்பி வரல, நாலாவது சிஷ்யன் பரோடால இருக்கான். தமிழ்நாட்டுல இருக்கிறது நான் ஒரே ஒரு சிஷ்யன் தான்.
உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்குது.
Mister Jayaram, you are appointed. உங்களை வேலைக்கு வச்சாச்சு. மாசம் ஆயிரம் ரூபாய் சம்பளம். ஆ, சட்டை மாட்டிக்கிங்க.
பனியனை போட்டு சட்டைய மாட்டு. ஆராய்ச்சி மணி அடிக்குது.
அஞ்சல, யாருன்னு போய் பார்த்துட்டு வா.
பார் பார் பட்டணம் பார்.
அம்மா, என்ன ஆச்சரியம்!
ம்,
இப்ப இவர் சொன்னாரே அருணாசல வாத்தியார், அவரோட நாலாவது சிஷ்யன் வந்திருக்காருமா.
ஆ, அவரை வர சொல்லு.
சரிம்மா.
வரசல் வரசல்.
குருவே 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 குருவே, நீ என்கிட்ட விட்ட புருடாவை நான் இவங்க கிட்ட விட்டுட்டேன். நான் தான் அருணாச்சல வாத்தியாரோட அஞ்சாவது சிஷ்யன் சொல்லிட்டேன். கண்டுக்காத, இல்லைன்னா ரெண்டு பேரும் டூப்புன்னு தெரிஞ்சு போயிடும், ரெண்டு பேருக்கும் வேலை கிடைக்காது.
சிசியா சிசியா, பாக்கெட்ல கை விடாதடா.
குருவே குருவே
சிசியா சிசியா சிசியா.
குருவே
ஐ, குருவும் சிஷ்யனும் பாசத்தை பிழிறாங்க.
குருவே, பரோடா எப்படி இருந்தது?
பரோட்டா பரோட்டா என்ன ருசி என்ன ருசி. ஆனா பரோட்டா இல்லைன்னா பாயா இல்ல, பாயா இல்லைன்னா பரோட்டா இல்ல.
ஆயா எங்க இருக்குது? பரோட்டா பக்கத்துலயா ஆயா பக்கத்துலயா?
குருவுக்கு எப்பவும் தமாஷ் தான். நீங்க போன ஊரான பரோடாவை கேட்டேன்,
பரோட்டா பரோட்டா எங்கடா இருக்குது?
வடக்கே இருக்கு,
வடக்கு எங்க இருக்குது?
அதுவும் தெரியாதா?
பரோட்டா பரோட்டா.
ஏ போதண்டா பரோட்டா. நாலாவது சிஷ்யா, உன் குருநாதரை பத்தி உனக்கு தெரிஞ்சதை சொல்லு, இல்ல வெட்டிடுவேன்.
நான் எத்தேன்னு சொல்றது, இவன் எத்த சொன்னா எத்த சொல்லலன்னு தெரியாம நான் எத்தேன்னு சொல்றது.
ஏ பரவாயில்லடா, உன் வாயால உனக்கு தெரிஞ்சதை சொல்லு.
என் குருநாதருக்கு இன்னைக்கெல்லாம் ஒரு அறுபத்தி மூணு வயசு இருக்குங்க. ஆனா என்ன பாடி, என்ன பலம், என்ன ஹைட்டு, என்ன வெயிட்டு. கையில இன்னைக்கும் கம்பெடுத்தாருன்னா பன்னெண்டு பேரை தனியாடி பாருங்க. பூச்சா
ஏங்க, இப்பதான் உங்க சிஷ்யன் உங்க வாத்தியார் செத்து போயிட்டாருன்னு சொன்னாரு.
அப்படியா சொன்னா இவன்?
ஏய், இப்படி எல்லாம் கேனத்தனமா சிரிக்காம உன் வாத்தியம் இருக்கானா பூட்டானான்னு சொல்லு.
அது இருக்காருன்னு நினைக்கிறவருக்கு இருக்காருங்க, பூட்டாருன்னு நினைக்கிறவங்களுக்கு பூட்டாருங்க.
சீ, நீ ரொம்ப மூளைய குழப்புறப்பா.
இனிமேதான் குழம்பணுமா? பாத்து விடு.
அதுங்க என் குருநாதர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் மாதிரி உலகத்தோட கண்ணுக்கு பூட்டாருங்க. ஆனா என் கண்ணுக்கு இன்னும் உயிரோட தான் இருக்காரு. இப்ப கூட ஞாபகம் இருக்குது, சாகும்போது என்ன தனியா கூப்பிட்டு, டேய் ராவணா, நான் தான், டேய் என்னுடைய அஞ்சு சிஷ்யங்களையே நான் ஒன்னதான் நம்புறேன் சொன்னாரா.
யாரவன்? ஆ
எங்க சொன்னாரு, டேய் உலகத்தோட கண்ணுக்கு நான் சாவரேன்னு சொல்லிட்டு சமாதிக்குள்ள போறேன், அவங்க என்ன எரிக்கட்டும், ஆனா நீ அண்டர் கிரவுண்ட்ல நேமத்தாம்பட்டில இருந்து மதுரை ரயில்வே ஸ்டேஷனுக்கு சுரங்க பாதை வெட்டுனாரு. நான் வெட்டினேன், அவர் தப்பிச்சுக்கிட்டாருங்க. அடுத்த வருஷம் பாக்குறேன் ஹைதராபாத்ல ஏழு வயசு பையன் கணக்கா சிலம்பாட்டம் ஆடுறாருங்க.
நீ என்கிட்ட இதெல்லாம் சொல்லவே இல்லையே குருவே.
சொல்ல வேண்டிய நிர்பந்தமே இப்பத்தானடா ஏற்பட்டது சிஷ்யா. அதுவும் இல்லாம குருநாதருக்கு உன் மேல நம்பிக்கையே கிடையாது. அடிக்கடி என்ன தனியா கூப்பிட்டு சொல்லுவாரு, என்னோட அஞ்சாவது சிஷ்யம் ஒரு பொறுக்கி, பொன்னத்தான், பேமானி, கஸ்மாலம், சோதா.
என்ன ஆச்சரியம் குருவே, என்கிட்டயும் உன்னை பத்தி குருநாதர் இதே மாதிரி தான் சொன்னாரு.
சீ, உங்க குருநாதருக்கு சிஷ்யன்களை மதிக்கவே தெரியல. எனக்கு உங்க ரெண்டு பேரையுமே பிடிச்சிருக்கு.
உங்க ரெண்டு பேருமே வேலைக்கு சேர்த்துக்கிறோம்.
இவனுக்கு இந்த டெஸ்ட் எல்லாம் கிடையாதா?
ஏய் பைத்தியம் பைத்தியம், அஞ்சாவது சிஷ்யன் நீயே ஜெயிச்சுட்ட, நாலாவது சிஷ்யன் ஜெயிக்க மாட்டாரா? எஸ்கே எஸ்கே.
அஞ்சல, இவங்களுக்கு அவுட் ஹவுஸ் கொடு.
என்னம்மா? சரிம்மா, வாங்க.
அஞ்சல, உனக்கு என்ன வயசு?
நீங்க வரலையா?
ஆ
பரவாயில்ல பரவாயில்ல.
உங்களை வேலைக்கு சேர்த்துக்கிட்டோம். உங்க வேலை என்ன நீங்க கேட்கவே இல்லையே.
நீங்க சொல்லவே இல்லையே.
நீங்க சொல்லவே இல்லையே.
எனக்கும் எங்க அம்மாவுக்கும் கத்தி கழுத்துக்கு பக்கத்திலேயே இருக்கு.
ஏங்க கத்தி உங்க கழுத்துக்கு பக்கத்துலயே இருக்குன்னு சொன்னீங்களே, யார் அந்த கத்தி?
எங்க அப்பா.
கொஞ்சம் புரியும்படியா சொல்றீங்களா? இவன் படிக்காதவன்.
இவனும் தான்.
எங்க வக்கீல் சொத்து எல்லாம் ஃப்ரீஸ் பண்ணிட்டாரு.
அது என்னங்க அது ஃப்ரீஜ்?
ஃப்ரீஸ்னா உனக்கு தெரியாது?
தெரியாதே.
ஃப்ரீஸ்னா இவனுக்கு தெரியாது.
சரி நீ தான் சொல்ல.
அம்மா சொல்லுவாங்க கேளுங்க.
சிஷ்யனுக்கு இங்கிலீஷ் வாங்கல் தானே, நீ சொல்லுமா. அது என்ன அது ஃப்ரீஜ்?
எங்க அம்மா பைத்தியமா இருக்காங்க. அவங்க கிட்ட நீங்க எங்க சொத்தெல்லாம் உங்களுக்கே சொந்தம்னு ஒரு பத்திரத்துல எழுதி அவங்கள கையெழுத்து போட சொன்னா அவங்களுக்கு என்ன தெரியும்? போட்டுருவாங்க இல்லையா? எங்க சொத்தெல்லாம் உங்களுக்கு சொந்தமாயிடும். அதனால அவங்களோட பைத்தியம் தெளியற வரைக்கும் அவங்க எதுல கையெழுத்து போட்டாலும் அது செல்லாதுன்னு நம்ம கோர்ட்ல இருந்து ஆர்டர் வாங்கணும். அதுதான் ஃப்ரீஸ்.
இதே தாங்க நானும் சொல்லலாம்னு நினைச்சேன்.
சொல்ல வேண்டியது தானே, தொண்டையில தான் அச்சுக்கு இருந்ததா? ஆக வக்கீல் ஒரு நல்ல காரியம் பண்ணாரு. ஆமா, இப்ப உங்க அப்பா எங்க?
அடிக்கடி வருவாரு. எங்க அம்மாவுக்கு பைத்தியம் தெளிஞ்சிடுச்சான்னு மிருக வைத்தியம் பண்ணிட்டு போயிடுவாரு. நாங்க உடனே வீட்டை மாத்திடுவோம். ஆனா அதையும் கண்டுபிடிச்சி அங்கேயும் வந்துடுவாரு.
அவரு இப்ப என்னங்க பண்றாரு?
என் பேர்ல ஒரு கேளிக்கை விடுதி நடத்துறாரு. அங்கேதான் எல்லாமே. எங்க அப்பா கிட்ட இருந்து எனக்கும் எங்க அம்மாவுக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம தீர்த்து வைக்கிற உங்களுக்கு லட்ச ரூபாய் வரைக்கும் கொடுக்க நான் தயார்.
லட்சம் ரூபாயா? அண்ணே இப்படி கொஞ்சம் வரியா?
அக்கா ஒரு நிமிஷம்.
ஏ குருவே, லட்ச ரூபாயா? நீ நானும் கூட்டணி அமைச்சுக்கோமா? எனக்கு ஐம்பது, உனக்கு ஐம்பது.
வேணாம் சிஷ்யா, நானே முன்ன நின்னு எல்லா காரியத்தையும் நடத்துறேன். லட்ச ரூபாயை நான் வாங்கிக்கிறேன். கட்சியில உனக்கு அஞ்சோ பத்தோ பக்ஷீஸ் கொடுக்குறேன்.
பக்ஷீஸ் நீ எனக்கு தெரியா? என் சொந்த கால்லயே எனக்கு நிக்க தெரியும். லட்சத்தை சம்பாதிக்கிறேன், உனக்கு அஞ்சு மாத்திரம் பக்ஷீஸ் தரேன்.
பார்க்கலாமா?
பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
பார்க்கலாம். ஒரு கை பார்ப்போம்.
ஒரு கை பார்ப்போம். இந்த தென்னை மரம் தான் சாட்சி.
இது.
ம், வா.